தமிழ்நாட்டில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வேளாண் துறை வளர்ச்சி மைனஸில், அது வளர்ச்சின்னு சொல்ல முடியாது, மைனஸில் இருக்கிறது. கடந்த ஆண்டு மைனஸ் மூணு புள்ளி எட்டு சதவீதம், இந்த ஆண்டு மைனஸ் ஒன்று புள்ளி எட்டு சதவீதம். இப்படி எந்த ஆட்சியிலும் இப்படி இருந்தது கிடையாது. இதே நேரத்தில் உழவர்கள் அவருடைய பயிர் இழப்பீடுக்கு கடந்த ஆண்டு நாசமடைந்த பயிருக்கு இன்னைக்கு வரைக்கும் இழப்பீடு கிடைக்கல, ஓராண்டு ஆகியும். அதாவது இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நிர்வாகம்னு எதுவுமே கிடையாது. முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. கடனை மட்டும் வாங்கியிருக்கிறாங்க அதிகமாக, ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி கடன். அதாவது இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக வட்டி கட்டுகின்ற மாநிலம் தமிழ்நாடு. அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஆண்டிற்கு வட்டி கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு பிறகுதான் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில மூன்றுக்கு மூன்று பங்குக்கு மேல்.
Good morning, ladies and gentlemen.
ஆனால் அந்த கடனை எதுக்கு வாங்குகின்றார் என்றால் அன்றாட செலவுக்காக.
We are boarding on flight sixteen seven two five seven to Bangalore.
இது எவ்வளவு கொடுமை இது.
Requesting passengers seat number seven one seat rows twenty-seven to thirty-one.
அதாவது ஒரு கடன் வாங்குறது, அதுல வந்து capital investment இருக்கணும் அதுல.
I repeat, seven one seat rows twenty-seven to thirty-one to proceed to gate number three for boarding.
ஆனால் அதை விட்டு அன்றாட செலவு.
Remaining passengers may be thank you.
இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஒரு ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னா அந்த வீடு கட்டுவதற்கு கடன் வாங்கலாம். ஆனா அந்த வீட்டுக்குள்ள வாழ்வதற்கு கடன் வாங்கக்கூடாது. சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, படுக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு கடன் வாங்கக்கூடாது. அதுதான் தமிழ்நாடு செஞ்சுட்டு இருக்கு. ஆனா இவங்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியல. அந்த பணத்தை வச்சு கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. எதுவுமே கட்டுமானங்கள் எங்கேயும் கிடையாது தமிழ்நாட்டில். எங்க பார்த்தாலும் கட்டு. ஏன்னா இவங்க ஆட்சி வருவதற்கு முன்பு நாலு நாலு கோடி நாலு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கடன் இருந்தது இவங்க ஆட்சி வருவதற்கு முன்பு. இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் கோடி. எவ்வளவு அநியாயம். அதே போன்று எல்லாமே ஊழல் தான். மணல் கொள்ளையில ஊழல். இப்போ இடிக்கு தமிழ்நாடு அரசுக்கும் அது ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, இவ்வளவுதான் நடந்திருக்குன்னு. ஆனால் தமிழ்நாடு அரசு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவங்க உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு செஞ்சு அதுக்கு விசாரணை வரக்கூடாதுன்னு தடை.